ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கடா காலையில் எந்திரிச்சு வரல நான் கிளம்பிட்டேன்னு தானே பார்க்குறீங்க. வேறு எங்கேயும் இல்லைங்க, மறுபடியும் நம்ம வந்து வாலிபால் விளாடவே கிளம்பியாச்சு. காலையில் தூக்கத்தில் எந்திரிச்சு கண்ணை கூட திறக்க முடியலங்க. ஆறு மணிக்கு நம்மளுக்கு பசங்க ஃபோன் போட்டாங்க. ஆனால் நம்ம எந்திரிச்சு கிளம்புறதுக்கு வந்து ஒரு ஆறரை ஆகி போச்சு, ஆறு இருபது ஆயிடுச்சு. பசங்க அப்படியே ஒவ்வொருத்தராக வந்துருவோம்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபோன் போட்டு எழுப்பி விட்டாங்க. ஆனால் பசங்க ஃபோன் போட்டு எழுப்பி விடலன்னா நம்ம எந்திரிச்சிருக்கவே மாட்டோம். முட்டி வலின்னு சொல்லி முடங்கி ஒரு மூலையில் உட்காராம எந்திரிச்சு நம்ம படபடன்னு நடந்து விளாட கிரவுண்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா ஒரே இடத்துல முடங்கி கிடந்தோன்னா சிலந்தி நம்ம சிறை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வசனத்தை உடச்சி தவிடு பொடியாக்கும்னு சொல்லி நம்ம கேட்டு கதவை நம்ம மொதல் ஆளாக திறந்து உள்ளே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து பசங்களாம் இனிமேல் தான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து வருவாங்க. இப்போ தான் மணி ஆறரை ஆகுது. ஆறரை மணிக்கு கிரவுண்டுக்குள்ளே வந்து நம்ம நின்றுருக்கோம். சரி கொஞ்ச நேரம் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட வந்தவர்கிட்ட கே செல்லில் வீடியோ எடுக்க சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா வந்து நம்ம வாலிபாலும் விளாடணும், உட நடந்து உடம்பையும் குறைக்கணும். ஆனால் முட்டி வலி பயங்கரமாக வலிக்குதுங்க. எவ்வளோ சீக்கிரம் நம்ம நடந்து நம்ம உடம்பை குறைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம நடந்து உடம்பை குறைப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.